இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதி போகக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கல. அப்பாவும் அவங்களும் திருப்பதி போனாங்க. நாங்களும் போகிறதா தான் பிளான். பட் பாப்பாவுக்கு எக்ஸாம்னால போகலை. இன்னும் ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுன்னா எல்லோரும் சேர்ந்து போயிருக்கலாம். ஆனால் எக்ஸாம் டைமால் நாங்கள் போகலை. அப்பாவும் ஹஸ்பண்டும் போயிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ thirupathi vlog தான் பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடாய், சாஸ்பேன் கீழே வைக்காதீங்க, கரண்ட் அடுப்பில் வைக்க தீந்துடும்.
இது எதுக்கு கொடுத்ததுமா?
முடிக்க
ம், கீழே வைங்க.
இது நல்லா செம வெயிட்
ம், மூடு.
நான்ஸ்டிக்.
எல்லாம் வெயிட்டா?
இதுதான் செம, இது செம்ம வெயிட்.
ஐயோ, பார்த்து கழுவுக்குள்ளே போகல, பார்த்து வைக்கணும் மாட்டேங்குமோ?
ம்
சூப்பராக இருக்குல்ல.
ம்
என்னத்துக்கு மூணுக்கும் ஒரே கரண்டியா?
தனித்தனியாக கரண்டி எடுத்துட்டு வாங்க,
இந்த தோசை எடுத்தாலும் அதிலே எடுத்துக்கணும்.
வீடியோ வேறு பேசணும்.
இரு இரு, பேசுங்களா?
ஆனால் இது வந்து ஹீட்டெல்லாம் தாங்குமா? அங்கே பாரு, இப்படி அழகாக ஹேண்டில் இருக்கு.
ஆ, ஹீட்டு தாங்குமா? பார்த்து இருக்கணும். மாமியா உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி.
நீ உடச்ச நான் உடச்ச.
நீ உடைச்சா நான் உடைச்சேன்னு போட்டி போடக்கூடாது.
ஆனால் இது வந்து காலையில் சமையலுக்கெலாம் செட் ஆகாது.
செட் ஆகாது. அதிபதியா அரிபரியா. என் கண்ணே
வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்கலாமா?
என் கண்ணையே வந்துட்டு ஒப்படைக்கிறேன்னு ஒப்படைச்சிருக்கோம் பொருளெல்லாம்.
ம்.
ஏ
இதில் நார்மல் கரண்டி போட்டு கிராக் ஆகிடுதா, உடனே அது பழைய கடாய் ஆகிடுது.
பழைய கடை ஆயிடுது. நானே மேக்ஸிமம் பழசே வைக்க மாட்டேன், தூக்கி போட்டுருவேன். ஓடிட்டுருக்கா. பழசே வைக்க மாட்டேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சாஸ்பேன், இதில் வந்து நம்ம எவ்வளோ ஆ நம்ம ஃபேமிலிக்கு இதில் கிரேவி வச்சுக்கலாம்.
நிறைய வைக்கலாம் மாட்டுக்குமா?
ஆ
ஒரு மூணு லிட்டர் அளவு கிரேவி பிடிக்க மாட்டுக்கு.
ஆமாம், இது வந்து ஃபைவ் லேயர் கொடுத்துருக்காங்களாம். Layer nonstick coating, five layer nonstick கொடுத்துருக்காங்க.
ம் ம் உங்களுக்கு இது வேணுன்னா எங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் வாங்கி தரோம். பொரிக்க, வறக்க, மணக்க, சிறக்க எல்லாருக்கும் இந்த வானலில் செஞ்சிங்கன்னா. ஏங்க
இவ்வளோ இது வந்து ம்
அழகாக இருக்குல்ல? இதில் வந்து சப்பாத்தி குருமா வைக்கலாம், இட்லி சாம்பார் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம்.
எல்லாமே செய்யலாம்.
இது வந்து ப்ளஸ் வந்து நான் இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் வைக்கலாம்.
ம். ஓ!
இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கான பேஸும் இதில் இருக்குது.
கேஸ்லேயும் வைக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம்.
இதுதான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கான பேஸ்.
பரவாயில்ல. எப்போ கொடுத்தாலும் இந்த மாதிரி தான் கொடுக்கணும் கம்பெனிக்காரவங்க.
ஏன்னா நம்மக்கிட்ட இண்டக்ஷனும் இருக்குது, கேஸும் இருக்கா, அதனால் ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஆனால் ஒன்று என்ன, மின்சாரத்துறை தான் போடு போடுன்னு போடுது.
ஆமாம், இது வந்து
அது இபி பில். இதில் என்ன செய்யலாம்?
இதில் என்ன தோசை ஊற்றலாம்,
ஆப்பம், இடியப்பம்.
இடியப்பம்லாம் செய்ய முடியாது.
<laughs> அதில் செய்யலாம்ல, ஒரு சின்ன தட்டில் ஊற்றி அப்படியே அதில் வச்சா வெந்துடும்.
தோசை ஸ்டாண்ட் போட்டால் இந்த தோசை ஊற்றலாம்.
ரவா தோசை செய்யலாம், கோதுமை தோசை செய்யலாம், ஆனியன் தோசை செய்யலாம், கேவுரு தோசை செய்யலாம், கம்பு தோசை செய்யலாம், ஆம்லெட் போடலாம்,
இது இருக்குது. ப்ளஸ் வந்து இதுவும் வந்து இண்டக்ஷன் பேஸ்டு தான். கேஸ் ஆர் இண்டக்ஷன் ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும்.
ஆனியன் போட்டும் போடலாம், ஆனியன் ப மிளகுத்தூள் போட்டும் போடலாம். சூப்பராக பண்ணலாம். இது என்ன பண்ணலாம்?
கை கழுவாமல் பேசிகிட்டு இருக்கேன் வேறு.
இது என்ன பண்ணலாம்? இதில் வந்து
அது வந்து இப்போ நம்ம ஏதாவது ஒருத்தவங்களுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு அதுக்கு யூஸ் ஆகும்.
பொரியல் பண்ணலாம், வடை, பஜ்ஜி,
வடைலாம் செய்ய முடியாது, மேலே படும். இது வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தாலும் அதே சாஸ்பேன் மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலும் இது குழியாக இல்லை,
எத்தா இருக்குது.
சும்மா இந்த மாதிரி பாப்பாவுக்கு ஏதாவது செய்யணும் செஞ்சுக்கலாம்.
ஆனால் இதுதான் நல்லதுமா.
ஆ ம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஸ்ப்ரை பண்ணலாம் பாப்பாவுக்கு, ஒரு அர்ஜென்ட் அக்கறைக்கு.
ப்ளஸ் இதுக்கு வந்து மேனுவல் குக் புக் கொடுத்துருக்காங்க, எப்படி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ சூப்பர் சூப்பர்,
பாருங்க எப்படி க்ளீன் பண்ணலாம்.
அழகாக இருக்குல்ல.
ஹெவி ஹீட்ஸ் வந்து இதுக்கு okay, easy to clean.
okay,
இதை வந்து ஸ்பாஞ்ச் வச்சு தான். மெட்டல் ஸ்பூன் வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணலாமா?
ம்
ம்
இதை வந்து கொஞ்சோண்டு வச்சோன்னா இதில் லைலான் பேண்ட் தான் இது ஸ்க்ரப்பர் வந்து இதாகிடுமா, ஸ்க்ராட்ச் ஆகிடுமா, அதனால் வேணாம் சொன்னாங்க.
ம் ம். அப்போ என்னத்தால் இது வெ விளக்குறது?
ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்ல, அதாட்டி தான் வளர்க்கணும்.
ஸ்பாஞ்ச் மாதிரி மெத்து மெத்துன்னு ஒன்று இருக்குமே.
ம் ம் சரி
ஒரு எலி இங்கிட்டும் இங்கிட்டும் போய் சத்தம் போட்டே கிடக்கு.
சரி ஓகே, எடுத்து வச்சுருங்க.
ஓகே பாய். உங்களுக்கு இது மாரி வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி தரோம் குறைந்த விலையில். ஆ.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து திருப்பதிக்கு ஸ்ட்ரெயிட்டாக பஸ் இருக்குது. அதில் தான் கிளம்புனாங்க. எயிட் தேர்ட்டிக்கு கிளம்புனதும் காலைல மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்காக ரீச் ஆகிட்டாங்க திருப்பதியை. கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதிக்கு போனாங்க. பஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வந்தது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக திருப்பதிக்கு கீழ் திருப்பதியில் கொண்டு விட்டுடுவாங்க. நம்ம கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு வந்து நைன்ட்டி ருபீஸ் ஒரு ஒருத்தவங்களுக்கு. நைன்ட்டி ருபீஸ்க்கு மேல் திருப்பதி போயிட்டு அங்கே ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக ரெடி ஆயிட்டாங்க. இப்போ இந்த டைம் தான் ரீச் ஆன டைம். கீழ் திருப்பதிக்கு போனதும் அங்கே விடிய விடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அங்கே போயிட்டு கீழேருந்து மேல் திருப்பதிக்கு தாராளமாக நீங்கள் போகலாம். ஆக்சுவலாக புரட்டாசி மாதம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் நினச்சிட்ருப்போம். ஆனால் கூட்டம் கம்மியாக ரொம்பவே ஃப்ரீயாக இருந்ததாம். சாமியை நல்லபடியாக தரிசிச்சுட்டு தரிசிச்சுட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம உற்சவம் வேறு நடக்குது. அதாவது புரட்டாசி வந்து பகல் பத்து ராப்பத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருந்தது. அதனால் அன்னைக்கு வந்து சிஎம், மினிஸ்டர் இவங்கெல்லாம் வரதால ரொம்பவே பாதுகாப்பும் ப்ளஸ் அந்த பாதுகாப்பு அதிகரித்ததால் சாமியை வந்து கிட்டக்க போய் தரிசிக்க முடியல. சுற்றி வரும்பொழுது தூரத்துல இருந்தால் வீடியோ எடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம போனால் வந்து நல்லா வீடியோ எடுத்திருப்போம். ப்ளஸ் அவங்க போனதால் இதான் வீடியோ எடுத்துருக்காங்க. கொஞ்சம் வீடியோ தான் இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ச சப்போர்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்டாசி விரதம் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நம்ம திருப்பதி போக முடியலனாலும் திருப்பதி டைரெக்டாக போய் சாமியை தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும் நமக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் காட்டணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இதெல்லாம் வந்து முன்னாடி இருக்கிற செட்டிங்ஸ். நம்ம திருப்பதி வெங்கடாஜல வெங்கடாஜல பெருமாள் வந்து முன்னாடி இருக்க வச்சு அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க லைட் செட்டிங்கோட பெருமாளை. அங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க, நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா அங்கே நிற்க வெயிட் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திருப்பி அவங்க கோவிலுக்குள்ளே போவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். திருப்பதினாலே அந்த மலர், அந்த அலங்காரம் இதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் அந்த வைப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு தெரியல. ஒரு மாதிரி குளிர், செம்ம குளிராக இருக்கும். ஏன்னா நம்ம ஏழு மலைக்கு மேலே இருக்கோம் இல்லையா, அவ்வளோ குளிர் இருக்கும். அந்த குளிரில் அந்த மறிக்கொழுந்து, அந்த மாசி இலை, அந்த பூவோடைய வாசம்லாம் அவ்வளோ இதாக இருக்கும். எங்கே கண்ணுக்கு திரும்புகிற தூரம்லாம் வந்து சங்கு சக்கரம், பெருமாளுடைய அவதாரம், சின்ன சின்ன கோவில்கள், ப்ளஸ் வந்து அங்கே இருக்கிற கார் பார்க்கிங்கில் வந்து அந்த பூவோடைய மணம், அந்த மல்லிப்பூ கூட ஒரு இலை வச்சு ஒரு ரோஸ் வச்சு கட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த பூ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்களேன். என்னுடைய ஃபேவரட். எப்போ திருப்பதி போனாலும் அந்த பூவை நிறையா வாங்கி எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்போ இவங்க வாங்கிட்டு வரலை. கேட்டால் கூட்டமாக இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. இது வந்து இயர்லி மார்னிங் ஒரு அரௌண்ட் ஒரு ஃபோ சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்குள்ளே என்டர் ஆனால் இதுதான் நம்மளுடைய கோவில் கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதனால் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. பாற்கடல் நாயகர் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார். மேலே கோபுரத்துக்கு மேலே தெரியுதா உங்களுக்கு? விஷ்ணு பகவான் ப்ளஸ் அலமேலு மங்கை, அப்புறம் கருடாழ்வார், அனுமன் ரெண்டு சைடும் இருக்காங்க.
அதாவது மகாலட்சுமி தாயார், கீழே வந்து ஸ்ரீதேவி பூதேவி அவங்கெல்லாம் இருக்காங்க. ரெண்டு சைடு வந்து துவார பாலகராக வந்து ஆஞ்சநேயரும் ப்ளஸ் வந்து கருடாழ்வாரும் இருக்காங்க. சங்கு சக்கரம் இதெல்லாம் மேலே வச்சு கீழே வந்து அழகாக பூவாலை செட் பண்ணி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி வந்து மினிஸ்டர் ப்ளஸ் வந்து சிஎம்லாம் வரதால கூட்டமும் ஐந்தடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கிறதால கேட் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க. அதனால தான் கிட்ட போய் சாமி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்தே இந்த வீடியோ எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளுக்கு வந்து போகக்கூடிய சீதனங்கள். ஃபஸ்ட்டு வந்து எருது போகுது. அதுக்கப்புறம் வந்து அந்த எருதுக்கு வந்து நிறைய பட்டாடை ப்ளஸ் பூ இதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறையா செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து யானை போகுது. யானை பாருங்களேன், ராமம் போட்டு பச்சை பட்டுடுத்தி யானை வரா, யானை வரார், யானை வருது, யானை வருதுங்கிற மாதிரி யானை வரார். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு யானை வருது, அப்புறம் செகண்டு ரெண்டு யானை வருது. அந்த யானைக்காக பாதுகாப்புக்காக கயிறெல்லாம் கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. கயிறு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். யானைக்கு இந்தாண்ட ரெண்டு சைடும், அந்தாண்ட ரெண்டு பேர் கயிறு கட்டிட்டு போகிறாங்க, இந்தாண்ட ரெண்டு பேர் கயிறு கட்டிட்டு போகிறாங்க. இப்போ தான் நம்ம எம்பெருமான் அவர்கள் வராங்க. நல்லா தரிசிச்சுக்கோங்க பெருமாளை. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதி வெங்கடாச்சல பெ பெருமாளும் நல்லா தரிசிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து புரட்டாசி விரதங்கிறது வந்து புரட்டாசி திருப்பதிக்கு போயிட்டு வந்தவங்களால மட்டுமே எடுக்கக்கூடிய ஒரு விரதம். திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வந்து தான் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. புரட்டாசி முடியறதுக்குள்ளேயோ இல்லை புரட்டாசிக்கு முன்னாடியோ வந்து பெருமாளை தரிசிக்கிறது கோடி புண்ணியம். இந்த டைமில் வந்து நல்லா பெருமாளை தரிசிச்சுக்கோங்க. தரிசிச்சுட்டு வீட்டு கொஞ்ச நேரம் நின்று நமக்கு காட்சி தரார் பெருமாள். நம்மளையே தேடி வந்தது அவ்வளோ ஒரு கோடி புண்ணியம். இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. நம்மளே போய் அங்கே வெயிட் பண்ணாலும் வந்து சாமியை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரேரு. ஆனால் இப்போ இந்த பாக்கியம் கிடைச்சி கிடைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து திருப்பதி போவீங்க புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவில் புரட்டாசி வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை கோவில் புரட்டாசி முடியறதுக்குள்ளேயோ கோவிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். விரதத்தை வந்து நான் இந்த சனிக்கிழமையே வந்து தலகை போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா திருப்பதி போய்கிட்டு இருந்த பிரசாதம்லாம் இருக்கு இல்லையா, போய் வாங்கிட்டு வந்த பிரசாதம்லாம் அதை வச்சு நம்ம தளிகை போட்டுடலாம் அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. நாளைக்கு வந்து நம்ம தளிகை போடுற வீடியோஸ் தான் வரும். நம்ம பெருமாளுடைய பிரசாதம் வந்து நிவேதனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது வழக்கம். நீங்களாம் எப்படி ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அன்னைக்கு சிஎம் வரதால நிறைய கேட் போட்டுட்டாங்க, அதனால் உள்ள அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக பல்லாக்கு மாதிரி இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் சங்கு சக்கரம் திருநாமம் எல்லாம் போட்டிருக்காங்க.
போட்டு கொஞ்ச நேரம் அதில் சாமி இருக்கா இல்லை என்னத்துக்காக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லிலி ஃப்ளவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தலிகை போடுற வீடியோ தான். தலிகை போட்டுட்டு அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது நாளைக்கு விரதத்தை விரதம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். பெருமாளுடைய தரிசனம், திவ்ய தரிசனம் நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெருமாளுடைய கோபுரத்தை பார்த்தீங்க. ம மலைக்கு நடுவில் அந்த தங்க கலச கோபுரம் முதற்கொண்டு தெரியும். நம்ம பெருமாளுக்கு ஆப்போசிட், அதாவது அந்த கோபுரத்துக்கு ஆப்போசிட் ஒரு படிக்கட்டு இருக்கும் இல்லையா, அந்த படிக்கட்டில் இருந்து பார்த்தா அந்த ஹோல் வியூவும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த வீடியோ போடுறது எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. அதனால் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். And still bye from Pratibha. Thanks to all. இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணி ஃபுல்லாக சப்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Thank you dears. Bye. Next video meet பண்ணலாம்.